திருடர்களை கூப்பிடும் R15, duke, Dio பைக்குகள். சென்னையில் நடைபெறும் பைக் திருட்டால் அதிர்ச்சியில் இலசுகள். லட்சங்களை நொடியில் லவட்டிக் கொண்டு செல்லும் வினோத திருடர்கள். சென்னையில் சமீப நாட்களாக பைக் திருடர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. லட்சங்களில் ஆசையாய் பைக்கை வாங்கி வாசலில் கெத்தாக விட்டு சென்றால் அலேக்காக இரவோடு இரவாக 2 நிமிடங்கள் கூட செலவிடாமல் 2 லட்சம் ரூபாய் பைக்குகளை திருடர்கள் திருடி செல்கின்றனர். பைக் காணாமல் போனதும் வீட்டில் இருக்கும் சிசிடிவியை செக் செய்தால் அலேக்காக பைக் திருடர்கள் முகமூடி கூட அணியாமல் பைக்கை தூக்குகிறார்கள். முன்பெல்லாம் சிசிடிவி இருந்தால் குற்றங்கள் குறையும் என விளம்பரம் செய்யப்பட்டது. ஆனால் அந்த சிசிடிவிக்கு எல்லாம் நாங்கள் அஞ்சமாட்டோம் என தௌலத்தாக சுற்றும் இந்த பைக் திருடர்கள் பொதுமக்களை அலற விடுகிறார்கள். பைக் திருடர்களை பிடித்து விசாரித்தால் தங்களை R15, duke, Dio பைக்குகள் கூப்பிடுவதாகவும் அதனால்தான் அவற்றை மட்டும் குறிவைத்து திருடுவதாகவும் ஒரு கதை சொல்கிறார்களாம். இதில் டியோ பைக் மட்டும்தான் 1 லட்சம், மற்ற பைக்குகளெல்லாம் 2.5 லட்சம் முதல் 3 லட்சம் வரை விற்பனையாகிறது. அதோடு புதிய பைக்குகளை திருடி விற்றால் நிச்சயம் நல்ல விலை போகும் என்பதால் அசால்ட்டாக திருடி விடுகிறார்கள். பைக் திருடு போனாலும் பைக்குக்கு வாங்கிய EMIயை கட்டும் நடுத்தர குடும்ப இளைஞர்களின் கண்ணீர் வேதனையை அளிக்கிறது. அப்படி சமீபத்தில் தனது R15 பைக்கை பறிகொடுத்த இளைஞர் மீண்டும் பைக் கிடைக்குமா என்று ஏக்கத்தோடு காத்திருக்கிறார்.
இப்போ கடந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலையில் இயர்லி 3 மணிக்கு என் வண்டியை வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க, திருடிட்டு போயிட்டாங்க. R15 version 3 திருடிட்டு போயிட்டாங்க. நான் அப்போ தான் 3 மணிக்கு சாப்பிட்டுட்டு போயிட்டு மறுபடியும் ஒரு 3:30க்குள்ளே வந்து பார்க்குறேன். இயர்லி மார்னிங் உடச்சி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க கட் பண்ண ஒயர்ஸ் எல்லாமே வந்து முன்னாடியே கிடக்கு. உடனே நாங்கள் 100க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணோம். வந்து பெட்ரோல்லாம் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு எல்லாமே என்கொயரிலாம் பண்ணிட்டு போனாங்க. மறுநாள் சிஎஸ்ஆர் காப்பி கொடுத்தாங்க. ஃபாலோஅப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் 5 நாள் ஆச்சு. நான் கேட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஸ்டேஷனில் ஃபோன் பண்ணி ஃபாலோஅப்பில் தான் இருக்கேன், ஃபாலோஅப்பில் தான் இருக்கிறேன் சொல்கிறாங்க. இப்போ வரைக்கும் வண்டி கிடச்ச பாடு இல்லை. இன்ன வரைக்கும் எந்த ஒரு அப்டேட் எங்களுக்கு கிளியராக தரல. எஃப்ஐஆர் கேட்டாலும் எஃப்ஐஆர் தர மாட்டேறாங்க. கேட்டால் எங்களை திட்டுறாங்க. 100க்கு ஃபோன் அடிச்சு தெரியுது, நீங்கள் வந்து டிஸ்க் லாக்கு அதெல்லாம் வாங்கி போட மாட்டேறீங்க, ஏன் 100க்கு ஃபோன் அடிச்சு சொல்கிறீங்க அப்படி இப்படின்னா எங்களை திட்டுறாங்க. எங்களுக்கு வண்டி எடுத்து 5-6 வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி எந்த ஒரு இது ஆகலை. ஆனால் இப்போ திருட்டு போனதுன்னே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நாங்களே இங்கே கஷ்டப்பட்டு இங்கே வாங்கி வச்சுருக்கோம். கஷ்டப்பட்டு வேலை பார்த்து பண்ணிகிட்ருக்கோம். ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கு. ஆனால் வண்டி காணாமல் போச்சு. இப்போ ஆனால் எஃப்ஐஆர் போட்டு தர மாட்றாங்க இப்போ வரைக்கும்.
போலீசிடம் புகார் அளித்தாலும் தினமும் இதுபோல 5 வழக்குகளாவது வருவதாக சொல்கிறார்களாம். பைக் திருட்டு வழக்குகளை போலீஸ் பெரிதாக எடுத்துக் கொள்வதில்லை என்றும், இதனால் திருடர்கள் காலரை தூக்கிக் கொண்டு சிசிடிவியில் முகம் தெரியும் என்று தெரிந்தும் ஜாலியாக சுற்றி வருவதாகவும் பைக்கை பறிகொடுத்தவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். பைக் திருட்டு என்பது சாதாரண குற்றமாக பார்க்கப்படும் வரை அந்த குற்றத்தை தடுக்க முடியாது. அந்த பைக் திருடர்கள் அடுத்ததாக வீட்டுக்குள் புகுந்து திருடவும் தயங்க மாட்டார்கள். இதனால் போலீசார் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுத்து சென்னையில் பைக் திருட்டு குற்றங்களை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.